ஃப்ரெண்ட்ஸ், புவியில் இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி பார்க்கலாம். இவர் சமுத்திரகுப்தரின் மகன். இவருடைய பட்டப்பெயர்கள் விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்மசந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ. அதே போன்று சக அரசர்களை தோற்கடித்து மேற்கு மாளவத்தையும் குஜராத்தையும் கைப்பற்றினார். தென்னிந்திய அரசர்களோடு அவர் நட்புறவை பேணினார். குதுப்மினார் அருகே உள்ள இரும்புத்தூண் இவரால் உருவாக்கப்பட்டது என நம்பப்படுகிறது. இவருடைய ஆட்சி காலத்தில்தான் சீன பௌத்த அறிஞரான பாகியான் இந்தியாவிற்கு வருகை தந்தார். இவருடைய அவையில் நவரத்னங்கள் இருந்தாங்க, ஒன்பது பேர். காளிதாசரை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும், சமஸ்கிருத புலவர். போன முறை குரூப் எக்ஸாமில் இதெல்லாம் பொறுத்து கேட்டிருந்தாங்க. ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர், அமரசிம்மர் அகராதியின் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர்னு தெரியும், காகபானகர் ஜோதிடர், சன்கு கட்டடக்கலை நிபுணர், வராகமிகிரர் வானியல் அறிஞர், வராச்சி இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர், விட்டல் பட்டர் மாயவித்தைக்காரர் அல்லது மேஜிக்கன் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடியதுங்க. பிடித்ததால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.